காவல்துறை சார் வாங்க.
வந்த மாடு ஏறிக்கு ஏறிக்க, சும்மா வஜ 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 வஜன்னு நிற்க கூடாது.
இறங்கு தம்பி, இறங்குப்பா, இறங்கு இறங்கு.
ஏறி பாரு, ஏறி பாரு.
அண்ணா, பேட்ச் இருக்கிறவங்க மட்டும் இருங்க, எல்லாரையும் பாரு.
ஏய், ஏத்தக்காரன் வந்து சூடாவே கிடையாது.
தம்பி இறங்குடா, தம்பி இறங்கு.
நான் காலையில இருந்து பாக்குறேன்.
அண்ணா அண்ணா இறங்குண்ணே, தம்பி இறங்கு.
ஒரு ரெண்டு மூணு மாடு தான் பிடிச்சிருக்கிறீங்க. ஏத்தக்காரன் தான் மாட்டுல கப்புன்னு போயிட்டு இருக்கோம்.
சார், காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சார்.
போட்டுனா போட்டுனா மாட்டுக்காரன் அசுரன் அசுரன் போட்டு அத்தோண்ணா அவத்தோண்ண மாட்டேன்.
பேட்ச் இல்லைன்னா இறக்கிடுங்க சார்.
டைம் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட மாடு நிக்குது.
அண்ணே பேட்ச் இல்லை, நீங்க இறங்குங்க.
மாடு 120 மாடு தான் ஓடிட்டு என்ன எவ்வளவு 350 மாடு நிக்குது.
என்னண்ணே?
ஓட்டு விடு, டைம் ஆயிடுச்சு. போட்டு விடு மட்டும்.
அலெக்சாண்டர்தாங்க தெரிஞ்சா ஃபோன் பண்ணி பாரு.
உழுவரம் உழுவரம் மிஸ்டர் அசூரன் வர வர மாடு. ஐ, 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 மாடு தட்டு, மாடு தட்டு, மாடு தட்டு.
சூப்பரா.
ஐயா, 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 டா, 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 டா. அசுரனா, அசுரனா.
ஜெய் மாரியம்மன் ஒரு கட்டிங் மிஷின்.
தூக்குடா, தூக்குடா. பட்டு அடே, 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 அடே.
ஜெய் மாரியம்மன் ஒரு Cutting machine.
செல்ல, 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 செல்ல.
ஜெய் மாரியம்மன் ஒரு Cutting machine.
அடா, அடே.